இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. அன்பு வெளிக்காட்டாத அன்பு என்பது கல்லுக்குள் இருக்கும் தேரையை போன்றதுதான். தாத்தாவின் அன்பு யாருக்கும் திறக்காத சிப்பிக்குள்ளுள்ள முத்தை போன்று அதை மீட்டுவதும் கைவசமாக்குவதும் என்றோ நடக்கும் அபூர்வமாக இருக்கிறதல்லவா? அப்படித்தான் எல்லா வீடுகளிலும் வெளிப்படுத்த முடியாத அன்போடு யாராவது ஒருவர் இருக்கிறார்கள். நம் நிழல் கூடவே வந்தாலும் கூட அது எதையும் பேசுவதில்லை. அதுபோல்தான் அவர்களின் அன்பும். அருவியாக சத்தமிடும் போதுதான் தண்ணீரை வியந்து பார்க்கிறோம். குளத்தில் அடங்கியுள்ள நீரின் மௌனம் ஒருபோதும் புரிந்து கொள்ளப்படாததே. அப்படித்தான் இந்த புரிந்து கொள்ளாத அன்பும் நாம் எதிர்பாராத நேரத்தில் வருகின்ற சில பிரச்சனைகளும். பிரச்சனை என்பதே ஒரு நாள் தீர்வாகும். இங்கு விடை காணாத விடயங்கள் என்று எதுவும் இல்லை. ஒரு பிரச்சனை உருவாகிறதென்றால் அது ஒரு தீர்வை எட்டத்தான். இதை புரிந்து கொள்ள பல பிரச்சனைகள், பல காயங்கள் எல்லாம் கடக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் அவற்றை கற்றுக்கொள்ளவே இந்த பிரச்சனை உங்கள் முன்பு வருகிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். காயங்கள் பழக பழக இனிமையானதாக மாறுகிறது. அப்படித்தான் அன்பும் இந்த காயங்களும் நம் வாழ்க்கையை மாற்றுகின்ற, நம்மை பண்படுத்துகின்ற ஆயுதங்கள். அதே போல பிரச்சனைகளின் தீர்வுகளை நோக்கிய ஒரு வாழ்க்கை பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் சரியான பாதையை நீங்கள் அமைத்துக் கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். இதற்கு ஆரம்பத்தில் இருந்தே அன்பு, பிரியம், கோபம் இது போன்ற வழிகளையும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறனையும் நாமும் நம் குழந்தைகளுக்கும் சரியாக ஒரு கற்றலை தர வேண்டும். இப்போது குழந்தைகளுக்கு இது சார்ந்த புரிதல் இருப்பதில்லை. சுருங்க சொன்னால் 2 மதிப்பெண் எடுத்த குழந்தைக்கு அழத் தெரியவில்லை, 98 மதிப்பெண் எடுத்த குழந்தைக்கு சிரிக்க தெரியவில்லை. கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கள் வாழ்க்கை என்னும் பாடத்தை என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.